ulundhu muruku செய்ய தேவையான பொருட்கள்: உளுந்து நூறு கிராம், பச்சரிசி அரை கிலோ, அரிசி மாவு இரநூறு கிராம், எள்ளு, ஓமம், எண்ணெய், உப்பு. அவ்வளோதாங்க. மொறுமொறுப்பாக அருமையாக இருக்கும். இது வந்து மீடியம் மொறுமொறுப்பாக தான் இருக்கும். ரொம்ப வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம கரையிற மாதிரியும் சாப்பிடவும் கூடாது. முறுக்குன்னா கொஞ்சம் கடிப்படுத்து தான் சாப்பிடணும். இந்த ஜென்ரேஷனுக்கு வாயில் கரை கரையிற மாதிரி இருந்தால் தான் பிடிக்குமே ஒழிய, குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்க கூட தான். அதனால் நான் கரெக்டான ஒரு பதத்தில் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது இந்த உளுந்து முறுக்கு. நான் நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணி நான் குக்கரில் சேர்த்த போகிறேன். நல்லா வேகணும் இந்த உளுந்து. அரைக்குறையாக வேகக்கூடாது, நல்லா வெந்து பூ போல் மலர்ந்து இருக்கணும். நான் இதை ஒரு பக்கம் வேக வச்சிட்ருக்கேன். பிறகு பச்சரிசியை நான் ஊற வச்சுருக்கேன். புழுங்கலரிசி கூட ஊற வைக்கலாம். இந்த பச்சரிசியை நான் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூணு ஹவர் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சுட்டு இதை வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்த போகிறேன். கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றினா ரொம்ப நீர்த்த நெ நீர்த்த மாதிரியும் ஆகிடும். அதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் மாவெல்லாம் போட்டு நம்ம அரைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டி பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, நான் மிக்சி ஜார் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், உளுத்தம் பருப்பு நல்லா வெந்துருச்சு, கொல கொலன்னு வெந்துருச்சு. இப்படி இருக்கணுங்க. இப்படி இருந்தால் நல்லது தான். இப்போ நான் அதை திரும்பி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். ஆற வச்சுட்டு. ஏன்னா நடு இப்படியே நம்ம கொல கொலன்னு அதில் போட்டுறக்கூடாது. இப்போ நம்ம பிழியும் போது அடைப்பட்டுரும். அதனால் நான் மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நைஸாக அரைக்கணும், நான் எதுவுமே இருக்கக்கூடாது, அது டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நான் எல்லாமே சேர்த்து போட்டு நல்லா கலந்து விடணும். அவ்வளோதாங்க. இதுக்கு சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் மட்டுமே தான் நம்ம சேர்த்த போகிறோம். ஒன்றுமே இல்லை. இதுக்கு காரம் ஒன்றும் சேர்த்த தேவையில்லைங்க. உளுந்து முறுக்குக்கு காரம் தேவையே இல்லை. தேவைன்னா பச்சை மிளகா சில பேர் போட்டு அரைச்சி செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் அந்த மாதிரி இல்லை, வெறும் உளுந்து மட்டுமே போட்டிருக்கேன், காரம் சேர்த்தாம. எள் ஓரளவு எள் போட்டுக்கலாம். நான் வெள்ளை எள் இருந்துச்சு போட்டேன். இப்போ ஓமம் கொஞ்சம் தாராளமே ஓ ஓமம் போடலாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஜீரண சக்திக்கு நல்லது. சில பேர் பெருங்காயம் போடுவாங்க. நான் இன்றைக்கி பெருங்காயம் போடலை. இப்போ நான் மாவு, அரிசி மாவு வச்சுருந்தேன். அந்த அரிசி மாவு இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இது எல்லாமே கலந்த உடனே குழ குழன்னு தான் வரும். அரிசி வந்து மூணு ஹவர் ஊறினதுனால ரொம்ப ச முறுக்குடைய டேஸ்ட்டே ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி மாவில் கூட நம்ம செய்யலாம். ஆனால் வந்து அரிசி மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள். பிறகு வ ஒரு வர மாவு, அதாவது அரிசி மாவு இதில் கலந்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். தேவையான அளவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு விடணும்.
அது போல் தான் நான் இப்போது எல்லா மாவையும் போட்டு ஒரு இரநூறு கிராம் மாவளவு பிடிச்சதுங்க. இதுக்கு அரிசி என்னமோ அரை கிலோ தான். இப்போ நான் சூடான எண்ணெய் இதில் ஊற்றிட்டேன். ஊற்றி அதையும் நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு விடும்போது நம்ம பிழியறதுக்கு நல்லா ஒரு கரெக்டாக அது வந்து பிழிஞ்சு விடும். அதனால தான் நான் எண்ணெயும் சேர்த்திட்டேன். சூடான எண்ணெய் சேர்த்துனா தான் நல்லது, மொறுமொறுப்பாக வரும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. கலந்து விட்டுட்டு இப்போது உலக்கையில் இதில் சேர்த்த போகிறேன். முறுக்கு உலக்கைன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த ஒரு முறுக்கு உலக்கையில் நாங்கள் சேர்த்து பிழிய போகிறேன். சின்ன சின்ன தட்டு இருந்தால் தட்டில் போட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லாட்டி ஒரு கரண்டியில் கூட நம்ம அவங்கவுங்க வீட்டில் எப்படி செய்கிறீங்களோ அது மாதிரி நீங்கள் செய்யுங்க. நான் மூணு கண் உள்ள முறுக்கு உலக்கையை தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த முள் மாதிரி ஒன்று இருக்குங்க, அது மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க முறுக்குக்கு. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது இந்த வாயெல்லாம் அடிப்படும், அதாவது காயப்படும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு ப்ளைனாக இருக்கிற மூணு கண் உள்ள இந்த முறுக்கு துவாரம் உள்ளதை இந்த உலக்கையை யூஸ் பண்ணிங்க, தட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் பிழிஞ்சு தராரு. நான் எல்லாம் ரெடி பண்ணால் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிவிட்டு அவர் பிழிஞ்சு கொடுத்துருவாருங்க. நான் சுட்டுடுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுறாரு. நான் வாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காஞ்சிட்ருக்கு. நான் மூணு தட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய பெரிய முறுக்காக போடுறதுனால மூணு மூணாக போட்டு எடுத்துடலான்ட்டு இருக்கேன். சின்ன சின்னதாக போட்டால் கொஞ்சம் டைமு ஆகும். அதனால் நான் பெருசாக போட வச்சு இப்போ பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சு. நல்லா காயணுங்க. ஆயில் ஆயில் மட்டும் மீடியம் ஸ்லோ அதெல்லாம் இருக்கவே கூடாது. நல்லா காஞ்சி வரணும். இப்படி ஏதாவது ஒரு துணுக்கு போட்டால் அப்படியே பொரிஞ்சு உடனே வெளி மேலே வரணும், எழும்பணும். அப்போ தான் நம்ம இது கரெக்டான எண்ணெய் ப இந்த முறுக்கு சுடுறதுக்கு எதுவாக இருக்கும். இப்போ நான் நல்லா காஞ்ச எண்ணெயில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வெள்ளை கலராக முறுக்கு வேணும்னா முதல்ல எடுத்துருங்க. நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு கலர் சேஞ்சுக்காக ஃப்ரை பண்ண போகிறேன். கடையில் வந்து வெள்ளை முறுக்காகவே இருக்கும், அதை வந்து எடுத்துருவாங்க, இந்த டைமில் எடுத்துருவாங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் அப்படியே வடிஞ்சிருச்சு, அது கொதிக்கிற தன்மை இழந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இந்த சவுண்டெல்லாம் மாறி அடங்கின பிறகு தான் இந்த முறுக்கு எடுக்கணும். இந்த அளவு வெள்ளையாக தேவையாக இருந்தால் எடுத்துக்குங்க. இன்னும் டீஃபாக நமக்கு, அதாவது டீஃப்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தால் அதையும் எடுத்துக்கோங்க. இது ஒரு டேஸ்ட், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் வந்து முதல்ல கொஞ்சம் வெள்ளையை எடுத்தேன். அதன் பிறகு கொஞ்சம் கலர் சேஞ்ச் பண்ண ஒரு முறுக்கு. இது எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் கொஞ்சம் நேரம் விடுன்னு சொன்னதுனால நான் அந்த டேஸ்ட்டு அவருக்கு பிடிக்குது, அதனால் நான் அந்த மாதிரி தான் எடுத்தேன். கொஞ்சம் முறுக்கு வெள்ளை முறுக்கும் கொஞ்சம் கலர் சேஞ்சான முறுக்கும் நான் செஞ்சிட்டேன்.
இது கடையில் இந்த மாதிரி தான் வெள்ளை வெளேர்னு விற்பாங்க. சில கடையில் இந்த கை முறுக்கெல்லாம் கூட கலர் சேஞ்சில் தான் வரும், வெள்ளை வெளேர்னுலாம் வரவே வராது. அந்த அந்த பக்கம் அந்த டேஸ்ட்டுக்காக நான் எடுத்தோம். பாருங்கள், எல்லாம் சுட்டு முடித்தாச்சு. குழந்தைங்க ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இதை கொடுக்கணும். ஏன்னா உளுந்தில் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கிடைக்கிது நமக்கு. அதாவது எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அதனால் இதை நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும், நாம்ளும் சாப்பிட்ணும். பல்லுக்கும் நல்ல உறுதி கொடுக்கும். Thank you for வாட்சிங். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.